கேளு.
பா ரோட்ல நின்னுங்க ஒரு அண்டா ஒரு.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் சியாமளாயை வித்மஹி ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரஜோதயா. சோலைக்குள்ள பறந்து திரிகிற கிளிகளை பார்த்துருக்கிறீங்க. ஆனா பாலைவனத்துல சோலையை தேடுற கிளியை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. இப்ப அதை தான் பார்க்க போறீங்க, அந்த கதையை தான் நீங்க கேட்க போறீங்க. அது என்னன்னா, இந்த அம்மாவுக்கு வயசு பதிமூணு, பருவம், காதல்னா என்னன்னு தெரியாது, வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது. இருந்தாலும் ஒரு வேலை செய்யற இடத்துல பேச்சுவார்த்தை, இந்த அம்மா அவங்க பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தாங்க. அவங்க பாட்டி வீட்டில் வளர்ந்தாலும் அவங்க வீட்லேயே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்கே ஒருத்தர் வந்து சேர்ந்தாரு. பேச்சுவாக்கிலேயே அவரோட கொஞ்சம் பழக்கமாச்சு. ஆனா நான் நடந்து போகக்கூடிய வாழ்க்கை நெறிமுறையில பாலைவனத்துல போய் விழுகுவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாது. வந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷம் பேசிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. ரெண்டு பேரும் பேசினது பிற்பாடியே கல்யாணமும் பண்ணிட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்ணும் போது நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, பையனுடைய வீட்டுல யாரும் அதை ஏத்துக்கல. அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம், நெசவு தொழில், அதனால கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம், அதனால பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் மீறி அந்த பையன் தன்னுடைய ஒரு உறுதியினால கூட்டிட்டு போய் கல்யாணமும் பண்ணிட்டு வந்தாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வந்து கல்யாணம் பண்ணதுனால என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நான் அதிகமாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இது நடந்தது அவங்க பதிமூணு வயசுல அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ பையனுக்கு இருபத்தி மூணு வயசு, இப்போ அறுபத்தாறு வயசு ஆச்சு. இருபத்தி மூணு வயசு அறுபத்தாறு வயசுனா எவ்வளவு ஆச்சு?
நாற்பது வருஷத்துக்கு.
நாற்பத்தி மூணு வயசு. நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன். அப்ப ஊர் கட்டுப்பாடு எப்படி இருந்திருக்கும், ஊர்ல காதல்னா என்ன, யாரு ஏத்துக்குவா, அந்த ஒரு காலகட்டத்துல கூட அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. பண்ணி ரெண்டு வீட்டையும் எதிர்த்து குடும்பம் நடத்தினாங்க. இந்த குடும்பம் நடத்துறது அப்படிங்கிறது சின்ன குழந்தைங்க ஆஹ் விளையாடுற மாதிரி அப்ப அப்படிதான் இருந்திருக்குது அவங்களுக்கு. நீ உங்க நீ உங்க வீட்டுல இருந்து ரெண்டு காய் கொண்டு வா, நான் எங்க வீட்டுல இருந்து அரிசி கொண்டு வரேன், ரெண்டு பேரும் கூட கொஞ்சம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் தெரிஞ்சிருக்குது அவங்களுக்கு. அப்படியே வளர்ந்தாங்க, விளையாடுற மாதிரி தான் இருந்தது. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு பேரிடி உழுகும் அப்படிங்கிறத யாருமே நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டாங்க. வாழ்ந்தாங்க. வாழ்ந்துட்டு இருந்த காலத்துல ரெண்டு குழந்தையும் பிறந்தது. ஒண்ணு பருந்து தூக்கிட்டு போச்சு, இன்னொன்னு இன்னொரு குழந்தை இருந்தது, அதுவும் நல்லா விளைஞ்சது, அது நல்லா வளர்ந்தது. அந்த டைம்ல அவங்க சொந்தத்துக்குள்ள ஒரு சமாச்சாரங்கள் எல்லாம் நடந்து இவங்களுக்கு கொலைப்பழி அப்படிங்கிறது ஒண்ணு வந்து விழுந்தது. இந்த கொலைப்பழி பத்தி நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏற்கனவே பேசியிருக்கிறேன், நான் டிவிலேயே பேசியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். இந்த கொலைப்பழி அப்படிங்கிறது ஒண்ணு வந்து விழுந்தது. அந்த கொலைப்பழி அப்படிங்கிறத ஏத்துக்கக்கூடிய பக்குவம், தாங்கிக்கூடிய பக்குவம் அந்த அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கு இருந்ததா அப்படிங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. திடீர்னு இடி, பேரிடி, கையில ஒரு குழந்தை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறதே தெரியாது. அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல அவங்களை காப்பாத்தினது யாருங்க? இது முன்ன எழுதப்பட்ட, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் கடவுள் வந்து முன்ன முன்னால எழுதி வச்சிருந்து நடத்தக்கூடிய ஒரு நட ஒரு நடவடிக்கையா தான் இருக்குது அப்படித்தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இதை எதுக்குன்னா கடவுள் பக்தியில ரொம்ப அதிகமா போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சில நேரங்கள்ல கடவுள் விளையாடுறது உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வாழ்க்கை இப்படி விளையாடணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. இருந்தாலும் அந்த அம்மா பதி பதிமூணு பதினாறு வயசு, ரெண்டு குழந்தை கையில் இருந்தது. அப்ப பதினாறு வயசு பதினாறு வயசு இந்த அம்மா ஆஹ் தன் கணவனை பார்க்கணும் அப்படின்னா சிறைக்கு போய் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. அப்போ சின்ன வயசுல ஊர் சௌடேஸ்வரி அம்மன் கோயில்ல சௌடேஸ்வரி அம்மனுக்கு கைங்காரியம் பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணு, சின்னமாவோட கைங்காரியம் பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணு, நல்லா இனம் புரியாத ஒரு பாசம், சாமியெல்லாம் நல்லா தான் கும்பிட்டாங்க, எல்லா வேலையும் பண்ணினாங்க. ஆனா அவங்களுக்கு வந்த சோதனை என்ன அப்படின்னா, தன் கணவன் விட்டு போட்டு பாசமா கல்யாணம் பண்ணிட்டப்பா கணவன் விட்டு போட்டு போயிட்டான் அப்படிங்கிறது. இனி சொந்த வீடு கிடையாது. இவ்வளவு தூரம் ஏங்க, அதாவது ஒரு கோழி இருக்குது அப்படின்னா பருந்து மேல வட்டம் அடிச்சதுன்னா, கோழி சின்ன சிக்னல் காட்டுச்சுன்னா குஞ்சுகளை என்ன பண்ணும் அப்படின்னா ஒடியாந்து தன்னுடைய சிறகுகள்ல, அம்மாவுடைய சிறகுகள்ல உள்ள ஒண்ணு சேர்ந்துக்கும், சட்டையின் கீழ ஒண்ணு சேர்ந்துக்கும். அது கூட பாதுகாப்பு இருந்தது. ஆனா இந்த அம்மாவுக்கு அந்த பாதுகாப்பு கூட இல்லை.
அந்த பாவி விட்டு போட்டு போயிட்டான் அப்படிங்கிற ஒரு இது. ஆனா அவன் மேல யாருமே அந்த அவர் மேல இந்த அம்மா எந்த விஷயத்திலுமே கோவப்பட்டதாவே தெரியல. அதுதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது, வாழ்க்கையினுடைய ஒரு காதல், பாசம், அன்பு அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது அதுதான் அதுதான் இருந்தது. அப்போ அவங்ககிட்ட போய் சொன்னாங்க, முதல்ல பார்க்க போற கணவனை பார்க்க போகும்போது அம்மா கேட்ட ஒரு கேள்வி, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன், ஏன் என்னை இந்த மாதிரி விட்டு போட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன் உதாரணமா முன்காலத்துல ஏதோ ஒண்ணு ஏற்கனவே அவங்களுக்கு அறிகுறி நடந்திருக்குது, அவங்களும் சொல்லிக்கிறாங்க, அவரும் சொல்லிக்கிறாரு. காரணம், ரெண்டு பேரும் இவங்க வாழ்ந்த காலத்துல ரொம்ப பாசமா இருந்தாங்க. பாசமா இருக்கும்போது ஒரு நாள் அவங்க சாயங்காலமா நம்ம மனைவியை பார்த்து கேட்டாங்க, இவ்வளவு பாசம் என் மேல வச்சிருக்கிறையே, ஒரு காலத்துல இல்லாட்டி ஒரு காலத்துல நான் உன்னை விட்டு பிரிஞ்சு கொஞ்ச நாள் தூரமா எங்கேயோ மட்டும் இருந்தேன்னா உன்னால எப்படி தாங்க முடியும் அப்படின்னு. அப்ப உடனே கையெடுத்து வாயை பொத்தி விட்டாங்க, ஒரு வாயை பொத்தி விட்டாங்க அந்த அம்மா. என்ன சொன்னாங்கன்னா, விளையாட்டு கூட இந்த மாதிரி சொல்ல வேண்டாங்க, அப்படி எல்லாம் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது அப்படின்னு. எது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்களோ அதுதான் இங்க விட்டு பிரியணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வந்தது. ஆனா விட்டு பிரிஞ்ச சூழ்நிலையில கூட அவங்க விடலை. காரணம், தான் வேலையும் செஞ்சாங்க. வேலை செஞ்சதோட எல்லாருக்கும் கடவுள் அமாவாசை பௌர்ணமியானா கோயில்ல போய் தான் தரிசனம் பண்ணுவாங்க, அம்மாவை கோயில்ல போய் தான் தரிசனம் பண்ணுவாங்க, சாமின்னு கோயில்ல போய் தான் தரிசனம் பண்ணுவாங்க. ஆனா தன் சாமிய நெஞ்சில சுமந்துட்டு கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயில போய் பார்த்தாங்களே, அதை விட தம்மாவுக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ அந்த அம்மா நீங்க வேண்டாம், நான் வீட்லயே வந்து உட்காந்துக்கிறேன், எனக்கு நீயே கைகாரம் பண்ணி நீயே போஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க இப்ப கொடுத்துருக்குறாங்க. அவங்க இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இத்தனைக்கும் அவங்க தன் கணவனை எந்த விஷயத்திலையுமே விட்டு கொடுக்காம இருக்கிறவங்க அந்த அம்மா, இந்த இந்த அம்மா அப்படித்தான் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சிருக்குது, கடவுளுக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குது. ஆனா அவங்க ஜெயில் விட்டு ஜெயில் வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தாங்க. ஜெயிலுக்குள்ளே எத்தனையோ நடந்து, அவருக்கு எத்தனையோ நடந்தது, அதுவும் இவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் இனி அடுத்த காலங்கள்ல பார்க்கலாம். ஜெயிலுக்குள்ள என்ன நடந்தது, அவங்க ஜெயிலுக்குள்ள அவரை எப்படி வளர்த்துனாங்க, கடவுள் எப்படி வளர்த்துனாங்க, எப்படி வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையெல்லாம் அடுத்த இதுல பார்க்கலாம். இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல நிறைய பேச வேண்டியது இருக்குது, அப்புறம் பார்க்கலாம். இருந்தாலும் இந்த அம்மா என்ன பண்ணாங்க, ரிலீஸ் ஆனதுக்கு பிற்பாடு அவங்களுக்கு பத்து வருஷ காலம், சாதாரண பாத்தீங்கன்னா ஒரு கொலை குற்றவாளிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா பதினாலு வருஷம். அவங்க நன்னடத்தையில பத்து வருஷத்துல வெளியே வந்தாங்க. பத்து வருஷம் வெளியே வந்ததுக்கு பிற்பாடு ரெண்டு பேரு சேர்ந்து தனிமையா வாழ்க்கை ஆரம்பிச்சாங்க. அதே தனிமை தான், யாருமே ஆதரவு கிடையாது. ரெண்டு பேர் கூலி வேலைக்கு போனாங்க, பாடுபட்டாங்க. அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய பையனுடைய பக்கத்துல அப்பா அவங்கெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சதனுடைய தன்மை அப்புறம் மறுபடியும் இவங்களுக்கு குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்தது. ஜெயிலுக்கு போய் போட்டு வந்ததுக்கு பிற்பாடு ரெண்டு குழந்தை பிறந்தது. அந்த ரெண்டு குழந்தையும் இவங்க ஒரே வெறித்தனத்துல படிக்க வச்சாங்க. படிக்க வச்சு ரெண்டு பேருக்கும் வேலையும் வாங்கி கொடுத்தாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் வேலை வாங்கி கொடுத்ததுக்கு இடையில ரெண்டு பேர் படிச்சுட்டு இருந்த ஒரு காலங்கள்ல மூணாவது பொண்ணு இருக்கா. இந்த மூணாவது பொண்ணு பிறந்து இருபத்தி ஒரு வருஷம் ஆகுது. மூணாவது பொண்ணு பிறந்த போது அங்கேயே ஒரு பிரச்சனை ஒன்று உருவாயிருக்கு. அது வந்து உடம்ப ஒரு யதார்த்தமா உடம்ப கொஞ்சம் கிளீன், நார்மல் டெலிவரி தான், உடம்ப கொஞ்சம் பார்க்காம விட்டு தொழில் தொழில் தொழிலையே பார்த்து அது வந்து கேன்சரா மாறிடுச்சு. இப்ப இது எப்ப இந்த இடி வந்து விழுகுது? மூணாவது பொண்ணுக்கு இருபத்தி ஒரு வருஷம் நடக்கும்போது பேரிடியே வந்து விழுகுது. அதாவது கேன்சர், நீ ஆறு மணி நேரம் உயிரோடு இருப்ப, அதுக்கு மேல இருக்க மாட்டேன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. இப்ப இது என்ன பிரச்சனைன்னா, சேர்ந்து பொழைக்கிறதுக்கு கணவர் இருக்கிறாரு, அழகான குழந்தைங்க இருக்கு, வளர்த்தியாச்சு, படிச்சுட்டு இருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனா நான் சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கடைசி ஒரு கொடுமையான ஒரு மரணத்தின் விளிம்புல கொண்டு வந்து இவங்களை வச்சுட்டாங்க. ஆனா அதுக்கும் அவங்க வீட்டுக்காரர் அந்த இடத்துல அவங்க வீட்டுக்காரர் மனம் தளர்ந்து போகல. அப்ப சொன்னாங்க, எனக்கு அம்மா சொன்னாங்க, எனக்கு ஏதாவது ஒரு மருந்துன்னு கொடுத்துருங்க, குடிச்சிட்டு நான் இறந்துடுறேன், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு. அப்ப அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, நீ இப்படி வாழ்க்கை வாழ்ந்தவன், அவ்வளவு சொல்ப ஆண்டவன் உன்னை எடுத்துக்க மாட்டான், கம்முனு, உன்னைய என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நான் எப்படி உன்னை காப்பாற்றியே தீருவேன், கம்முனு, கடவுள் நம்ம பக்கத்துல தான் இருக்கிறாரு அப்படின்னு அவரு ஆறுதல் சொன்னாரு. அதனுடைய ஆறுதல் படியே அவங்களுக்கு கேன்சருக்கு கேன்சர் நல்லா ஆகிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சாங்க. எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது. அதெல்லாம் பேசணும்னா நிறைய பேசணும், வரும் காலங்கள்ல அதெல்லாம் பத்தி அப்புறம் பேசிக்கலாம். ஆனா அதுலயும் இருந்து தப்பிச்சு கடவுள் வந்து இவங்களுக்கு தரிசனமாகி ஒருத்தர் ரோட்ல போறவர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இந்த அம்மா வாராகி அம்மன் தஞ்சாவூர்ல இருக்காங்க, நீங்க போய் கும்பிடுங்க, அவங்க உங்களுக்கு நோயை நல்லது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போய் கும்பிட்டாங்க. அதே மாதிரி அந்த அம்மா இவங்களுடைய நோயை குணப்படுத்தினாங்க. இப்ப அவங்க அந்த அம்மாவே வாராகி அம்மாவே வந்து இடம் வேணும்னு கேட்டாங்க. அந்த அம்மா வந்து உட்கார்ந்துருக்காங்க, இடமும் கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு இவங்க கைங்காரியம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் பூஜை பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அம்மாவை குளிப்பாட்டி ஆடை உடுத்தி நல்லா சந்தோஷமா உட்கார வச்சிருப்பாங்க. இந்த அம்மா டெய்லி வர்றவங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க.
இப்படிப்பட்ட ஒரு அம்மா தான் இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் மிக சக்தி வாய்ந்த அம்மன். எல்லாரும் இந்த அருளை அன்போடு சந்தோஷமா கோயிலுக்கு வந்து கும்பிட்டு கருணை உள்ளத்தால ஏத்துக்க, நீங்களும் அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் நிறைய பேசுவோம், பேச வேண்டியது நிறைய இருக்கு. வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் முடிஞ்சு போறதில்லை, சோர்ந்து போறதில்லை. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு, விளையாடி பார்ப்போமே. வாழ்க்கை ஒரு ஆனந்தம், அனுபவிப்போம். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சோகம், தாங்கிக்குவோம். வாழ்க்கையை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னா நிறைய பேசணும். வாழ்க்கையை பத்தி யாரும் எந்த இந்த நான் பேசுற இந்த ஒரு விஷயத்தையாவது எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, சரி இந்த பழப்பு பழைக்கிறதுக்கு நம்ம மருந்து குடிச்சிட்டு சாகலாம்னு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் எத்தனையோ பேர் இருக்கு. இன்னும் நிறைய நான் சொல்றேன் உங்களுக்கு. கடவுள் வந்து அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல அப்படி இல்லை. நாம செஞ்ச தப்ப யார் மனமும் மனசுல ஆழமா நினைச்சு மன்னிப்பு கேட்க, கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவர் நம்மளுக்கு கண்டிப்பா வாழ்க்கை அப்படிங்கிறத அவங்க சீர் பண்ணி கொடுப்பார் அப்படிங்கறத எங்களுடைய கதை. நான் வந்து இந்த பாவம் புண்ணியம் இது பாவம், ஐயோ நான் பாவம் பண்ணிட்டேன், இல்ல இல்ல நெவர், நான் அப்படியெல்லாம் நான் நினைக்கல. நினைக்கிறது யாரும் நினைக்கவும் கூடாது. காரணம் என்ன கேட்டா, முதல்ல நம்மள நாமே ஆராய்ச்சி பார்த்துக்கணும். ஒரு தப்பு நடந்ததா, இது எங்க நடந்தது, எதனால நடந்தது, ஒரு உடம்பு சரியில்லையா, வயிறு பிரச்சனையா, என்ன சாப்பிட்டோம், அந்த சாப்பாடு எனக்கு ஏத்துக்குச்சா ஏத்துக்கலையா, அடுத்த தடவை எப்படி திருத்திக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். அதை விட்டு போட்டு நீ ஆக்கி வைக்கிறதே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றதும் நல்லா இல்லை. நான் போய் மறைவா நான் இங்க சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரிவினைய, குடும்பத்துக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்திக்கிறது நல்லா இல்லை. தவறுகள் எங்கெல்லாம் இருக்குது, தவறுகள் எல்லா பக்கத்துலயுமே இருக்கு. குடும்பத்துல ஆராய்ஞ்சு அறிஞ்சு ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் குழந்தைகளோட உட்கார்ந்து குதூகலமா பேசி சந்தோஷத்தோட, அப்பா நீங்க இந்த மாதிரி செய்ய வேண்டாங்க, இது தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு மகளா இருக்கணும். அந்த மகளை அப்படி நாங்க வளர்த்தி வைக்கணும். எதுக்கு இருந்தாலும் உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது போ அப்படின்னு சொல்லி வெட்டி தள்ளுற அப்பாவா இருக்கக்கூடாது. அப்பா குழந்தை மேல அவ்வளவு பாசம் காட்டி வளர்த்தணும். அதே மாதிரி தன்னுடைய மனைவியை புரிஞ்சக்கூடியவங்களா இருக்கணும். தன்னுடைய மனைவி ஏதாவது சொன்னா இல்லம்மா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். தன்னுடைய கணவனுடைய அன்பை அறிஞ்சு அவங்கள செலுத்தக்கூடிய மனைவியா இருக்கணும். இப்படி எல்லாம் இருந்தா தான் இந்த இடம், நம்ம பழைக்கிற இடம் சொர்க்கமா வந்து நமக்கு அமையும். இல்லை அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள தத்துவம் அசி, நீ அதுவாகவே இருக்கிறாய், நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய் அப்படின்னு சொன்ன மாதிரி உனக்கு நரகம்னா இந்த வாழ்க்கையை அப்புறம் நரகமா தான் அமையும். அப்படி இல்லை நான் இன்னொன்னு நான் இன்னும் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, சாதாரண ஒரு பிச்சைக்காரனை எடுத்துக்குவோம். இப்ப இது ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, கடவுள் மீது நீங்கள் வச்சுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. கடவுள் சகலத்திலும் சகலமுமானவர், சகலத்தையும் நமக்கு கொடுத்தவர், சகலமும் அவர் கருணை உள்ளவர், சத்தியம் உள்ளவர், நீதி நெறி கொண்டவர், அதாவது அன்புக்கு பஞ்சமே இருக்காது. கடவுளை நம்பினோம்னா அன்பானவர், கடவுள் ஒரு அன்பானவர் அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், எல்லாமே இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லல. அப்படிப்பட்ட ஒரு கடவுள் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு சூழ்நிலைகளை உருவாகி ஒரு சூழ்நிலையை உருவாகி அது எதுக்காக உருவாகுதுன்னே தெரியாது. சுற்றுவர சூழ்நிலைகள் இவங்களை உட்படுத்துச்சா, இல்ல கடவுள் அந்த சோதனை கொடுத்தாரா, கடவுள் நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவரு எதிர்பார்க்கிறாரு, இவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறதோ, கடவுள்கிட்ட இவங்க எப்படி வாழ்க்கையை எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறதோ, இதெல்லாம் பல குழப்பங்கள் எல்லாம் நமக்குள்ள இருக்கும். வரக்கூடிய காலங்கள்ல இந்த குழப்பத்துக்கு நல்ல தீர் தீர்க்கமா விடையை கண்டுபிடிப்போம். ஆனா நீ யாரு எது வேணாலும் சரி, எது நடந்தாலும் சரி, வாழ்க்கையில ஐயோ நாம் பாவம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு விரக்தியிலையோ யாருமே போக வேண்டாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்த விட நான் ஒண்ணு சொல்றேன், கோயில் வளாகத்துல கோயிலுக்கு கீழே வாசல்ல பிச்சை எடுத்து திங்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் நல்லா யோசனை பண்ணுங்க, என்னைக்காவது ஒரு நாள் பிச்சைக்காரன் எனக்கு இந்த வாழ்க்கை வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லி மருந்து குடிச்சு செத்ததா சரித்திரம் இருக்கா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அது கிடையாது. ஆனா நமக்கு எல்லா அறிவையும் கொடுத்து, சிந்திக்கிறதுக்கு அறிவை கொடுத்து, கேட்கறதுக்கு பாக்கறதுக்கு கண்ணை கொடுத்து, கேட்கறதுக்கு காதை கொடுத்து, ஆஹ் சுவாசிக்கிறதுக்கு காத்தையும் கொடுத்து, மூக்கையும் கொடுத்து, கையும் காலும் நல்லபடியா வச்சிருந்து வாழ ஆஹ் வாழ்றதுக்கு இடத்தையும் கொடுத்திருந்தா இப்ப நாம என்ன பண்றோம் அப்படின்னா சீக்கிரம் துவண்டு போறோம். பிச்சைக்காரனை பார்த்தாலும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா, இவங்களே இப்படி இருக்கிறானே, நாம ஏன் சோர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி நான் இதோட பேச முடிக்கிறேன். நீ வரக்கூடிய காலங்கள்ல நான் அடுத்தது நிறைய பேசுவோம். வணக்கம்.